அவசரப்படாதப்பா, நாளைக்கு தந்துடுறேன்.
பேண்ட் ஷர்ட் தைக்க கொடுத்து ஒரு மாசம் ஆச்சு, எப்ப கேட்டாலும் நாளைக்கு தரேன் நாளைக்கு தரேங்கிறியா? அறிவில்லையா உனக்கு?
பொறுமையா இருப்பா. பஞ்சாயத்து போர்டு மெம்பரா என்ன தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. கக்கூஸ் பிரச்சனைல இருந்து தண்ணீர் பிரச்சனை வரைக்கும் நான் தான் தீர்த்து வைக்க வேண்டியிருக்கு. மக்கள் பிரச்சனைக்கு அப்புறம் தான் மத்த வேலையெல்லாம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாளைக்குள்ள பேண்ட் ஷர்ட் தச்சு தரல உன் மிஷின் வீதிக்கு வந்துடும், ஜாக்கிரதையாயிரு.
வச்சு வச்ச அந்த பேண்ட் சட்டையும் காணும், அந்த பண்டார பயலையும் காணும்.
ஹலோ, அப்படியே.
என்ன தம்பி திடீர்னு நம்ம ஊர் பக்கம் சர்க்கஸ் கோமாளி மாதிரி குழாய் கிழாய் எல்லாம் மாட்டிக்கிட்டு என்ன சமாச்சாரம்?
அது ஒண்ணும் இல்ல, எங்க அக்கா மக சுந்தரி ஒரு வாரமா ஏன் ஞாபகமாவே இருக்கலாம். சோறு குடிக்கிறது இல்லையா, தண்ணி திங்கிறது இல்லையா. அப்புறம் எங்க அம்மா சொன்னாங்க போய் பாத்துட்டு வாடான்னு. அப்படியே ஒரு லுக்கு கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். எப்படி?
ஏன் தம்பி அக்கா பொண்ணை பார்க்கணும்னு ஆசையோட போறீங்களே, கையில ஏதாவது கொண்டு போறீங்களா?
கையில ஏதாவது கொண்டு வரணுமா?
மண்டையிலயும் ஒண்ணு இல்ல, மூஞ்சிலையும் ஒண்ணு இல்ல, கையிலயும் ஒண்ணு இல்லைன்னா உன்னை எவ்வளவு மதிப்பாளா? உனக்கெல்லாம் எதுக்குடா கல்யாணம்?
போடா. கையில ஏதாவது கொண்டு போகணுமாமே. நீதானா அந்த கோழி? யார் வீட்டு சொந்த கோழி?
நீ ஏன் அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்க? கையால விட்டு உள்ள போ. பரவாயில்லம்மா, புருஷன் வீட்லயும் இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு தானே இருந்தேன், புதுசா என்ன?
கோழி பழுத்து நிக்குது பப்பர பப்பர. அக்கா, ஏக்கா இப்படி துரும்பா இழைச்சு போயிட்ட? சுந்தரி சௌக்கியமா? வேற நேரத்துக்கு சாப்பிடுக்கா. சுந்தரி சௌக்கியமா? ஏக்கா இப்படி கருத்து போயிட்ட?
கருத்து போயிட்டேனா?
சுந்தரி சௌக்கியமா?
ஏண்டா டேய், அக்கா அக்கான்னு சொல்லிக்கிட்டு இங்க வராதன்னு உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். உன்னை என் தம்பின்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்கடா.
அவங்கள நம்ப வைக்கிறதுக்காக நான் இங்க வரல. இது மாரியாத்தா கோயிலுக்கு நேர்ந்து விட்ட கோழி, இத போய் அக்காட்ட கொடுத்துட்டு வாடான்னு அம்மா சொன்னான். சுந்தரி
கொண்டா குடுத்துட்டல, கிளம்பு.
அது எப்படி கிளம்புறது?
ஏன்
அக்காவுக்கு உரிக்க தெரியாது, நீ இருந்து உரிச்சு கொடுத்துட்டு வாடான்னு அம்மா சொன்னான்.
அப்ப இருந்து உரிச்சு குடுத்துட்டு போ.
அது எப்படி உரிச்சு கொடுத்துட்டு உடனே கிளம்ப முடியும்?
ஏன்
அக்கா குழம்பு நல்லா வைப்பா, இருந்து ஒரு துண்டு கறி வாங்கிட்டு வாடான்னு அம்மா சொன்னான்.
நான் குழம்பு வைக்கிற வரைக்கும் நீ இங்க இருந்தேன்னா என்ன குழப்பிடுவ. கிளம்பு.
அதெல்லாம் முடியாது, நான் சுந்தரி கூட இருந்து கூட மாட வேலை செய்ய போறேன். I help you, I help you Sundari. ஐயா ஐயா சுந்தரி காப்பாத்து, அக்கா காப்பாத்து, அடிய காப்பாத்துங்கடே.
ஐயோ, எனக்கு வந்து வாச்சிய தம்பியா.
ஐயா விட்டுட்டு போயிட்டாளுகளே, நடு ஆத்துல இப்படி விட்டுட்டு போனா நான் எப்படி வருவேன்? ஐயா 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 ஐயா. ஏதாவது கொண்டு போகணுமே.
அவசரத்துக்கு ஆகாத.
தானா போகுது, இது நீண்டுக்குன்னே போகுது, போகுதுன்னே தெரியல.
பெரியம்மா சவிக்கம்மா
இருக்கேன்ப்பா. எங்கண்ண போற?
அக்கா வீட்டுக்கு. சுந்தரி, அக்கா மகா சுந்தரி. ஓ, இங்க இருக்கியா? சின்னம்மா சவிக்கம்மா. சுந்தரி, அழகு மாமா நான் ஒருத்தர் இருக்கும் போது என்ன விட்டுட்டு இன்னொருத்தனை கட்டிட்டு அவஸ்தைப்படுறியே, எல்லாம் நீ செய்யற வேலை.
டேய், இந்த அழகு மூஞ்சி வச்சுக்கிட்டு அக்கா அக்கான்னு சொல்லிட்டு இங்க வராதேன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். ச்சே, என் மானத்தை வாங்குறதுக்கே வந்திருக்கான்.
நான் அதுக்கு ஒண்ணும் இங்க வரல. நம்ம வீட்டுல புடலங்காய் காய்ச்சிருச்சு, முதல் காயை அக்காட்ட கொடுத்து வாடான்னு அம்மா சொன்னான்.
உள்ளங்காயா
இது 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 பாவக்கா, பாவக்கா, ஏதோ ஒரு காய் திங்க வேண்டியதானே.
பாவக்காயா?
நம்ம வீட்டுல முதல் காய் காய்ச்சிருக்கு, நீ என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கிய.
ஏய்,
அம்மா உங்களை எவனோ கூப்பிடுறான்.
செருப்பால் அடிப்பேன்.
யோ செருப்பால் அடிப்பான், போயிரியா.
எந்திரா, இது உன் வீட்டுக்காயா?
What you mean?
Idea கொடுத்த பாபத்துக்கு அன்னைக்கு என் வீட்டு கோழி அமுக்குறேன், இன்னைக்கு என் வீட்டு பூசணிக்கு அமைக்கிருக்க. ஆசையோட அக்கா மகளை பாக்குறதுக்கு அடுத்த வீட்டு பொருள் தான் கிடைச்சதா? ஏண்டா?
சட்டை பிடிக்காத, எல்லாரும் பாக்குறாங்க, வெளியில வந்து காசு கொடுத்துட்றேன். அது ஒண்ணும் இல்ல, என் சிநேகிதன் இல்லடா.
ஆக அது உன் வீட்டுக்காயா?
ஆமாங்க,
அப்போ எங்க மாமா வந்து உங்க வீட்டுல திருடுச்சுன்னு சொல்றீங்களா?
ஆமா.
அதற்கு என்ன சாட்சி?
என்ன சாட்சியா? தெருவே சாட்சி, இந்த கொடியே சாட்சி. நீ இழுத்த இழுவையில இந்த குடிசையே சாய்ந்திருக்கும்.
திருட்டு ராஸ்கோல்.
மாமா, ஒரு சின்ன குடிசை மேல பெரிய பெரிய பூசணிக்காய காய்ச்சிருந்தது. எங்க பாரந்தாங்காம குடிசை விழுந்துருமோன்னு ஒன்னு எடுத்து வந்தேன். தப்பா மாமா?
மாமாவா? மாமா கிமான்னு உர வச்சுட்டு வந்த உன்னை மிதிச்சே கொன்னுடுவேன்.
ஐயோ மாமா, மாமா அக்கா, ஐயோ இப்படி சேர்த்து அடிக்கிறார்களே.
திருட்டு எருமை.
ஐயோ மாமா, சுந்தரி எனக்கு கட்டி கொடுக்கலங்கிறதுக்காக நான் எந்த வருத்தமும் படல. என்ன மாமா,
துப்புன்னு தோணுச்சு.
உனக்கு எனக்கு ஆகாதுன்னு சொல்லி கட்டின பொண்டாட்டிய பெத்தவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டா ஒரு புருஷன்காரன் எப்படி இருக்கணும்?
ஆம்பளைக்கு அழகா அடக்க ஒடக்கமா வீட்டோட இருக்கணும்.
இல்லையே, இருக்க மாட்டேங்கிறானே. 10 மைல் கஷ்டப்பட்டு சைக்கிள் மிதிச்சு வந்து நம்ம சுந்தரி அந்த வடிவேலு போய் பாக்குறான்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
அப்பா ஆத்தாளுக்காக சண்டை போட்டுக்கிட்டாலும் பொண்டாட்டி மேல அக்கறை இருக்குதுன்னு அர்த்தம்.
புளி போட்டு விளக்குனா பால் செம்பு கூட பளிச்சுன்னு ஆயிடும். ஆனா உன் மரமண்டை அப்படியே இருக்கே.
அப்படிங்கிற
ஆமா, ஏன் மாமா, ஒரு புருஷன் பொண்டாட்டி கரும்பு தோட்டத்துல கசா மொசான்னு பேசினா அதுக்கு என்ன அர்த்தம்?
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரியம் வளரும்.
ஐயோ, குழந்தைதான் வளரும்.
வாழ்க்கப்பட்டவனால அவ வாந்தி எடுத்தா அதுல என்னடா தப்பு?
உங்களுக்கு அறிவில்லைன்னு சொன்னா மட்டும் கோவம் பொத்துக்கிட்டு வருது. பின்ன என்ன, வாழாவட்டியா வந்த இடத்துல அவ வகுத்துல குழந்தை எப்படி வந்ததுன்னு கேட்டா அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அப்பா வீட்டுக்கு வந்த இடத்துல அவ யாரால அம்மா ஆனா அப்படின்னு கேட்டா என்ன பதில் சொல்ல போறீங்க?
அப்படியெல்லாம் கேட்பாங்களா?
கேட்பாங்க கேட்பாங்க கேட்பாங்க. இப்படி கேட்கட்டும்னு சொல்லித்தான் உங்க சம்மந்திகாரி சேவை கோழிய கொட்டை கோழிட்டு அனுப்பியிருக்காங்க. கொக்கரக்கோ கொக்கரக்கோ சேவலே கொந்தளிக்கும் மஞ்சிலே கொந்தளிக்கும் மஞ்சிலே கொக்கரக்கோ ஏ கொக்கரக்கோ கொக்கரக்கோ.
சொட்ட நேரா கடைக்கு போய் சீல் எடுக்காத ஒரு பாட்டில் எடுத்துட்டு வாடா.
மாமா, இப்படி உங்களுக்கு சங்கடம் வந்தா சாராயம் கேட்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் ரெடியா கொண்டாந்துருக்கேன்.
ஊருக்கா?
இந்த இருக்கே. வா மச்சான் வா, வண்ணாரப்பேட்டை ஊத்திக்கிட்டு கேளேண்டா என்னோட பாட்டை. ஓஹோ
அவனுக்கு ரெண்டு கால் இருந்தா இனிமே இந்த ஊருக்குள்ள வருவான்.
மாம்ஸ்,
ஏண்டி, அவனை கட்டிக்கிட்டவ குத்துக்கல்லு மாதிரி உயிரோட இருக்கும்போது மறு கல்யாணத்தை பத்தி பேசுறியே, நாளைக்கு பஞ்சாயத்து பைசல்னு போனா ஒத்துக்குவாங்களா?
அவங்க என்னையா ஒத்துக்கிறது? வாழாவட்டியா இங்க இருந்து போனவளுக்கு பாந்தி என்ன பாந்தி, புள்ள எங்க இருந்து வந்ததுன்னு நான் ஒரு வார்த்தை கேட்டேன்னு வச்சுக்க, அந்த ராசிபாளையமே நாரும். அந்த நாத்தத்துல அந்த குடும்பமே பாந்தி எடுக்கும்.
ஓஹோ, இப்படி ஒரு பாயிண்ட் வச்சிருக்கிறியா நீ? சரி சரி, பையன் வரான், இது விஷயமா அவனை நீயே தட்டிப்பார்.
ஏன் நீ கேட்க மாட்டியோ?
அவன் என்ன தட்டித்தான்னா?
அம்மா ரொம்ப பசிக்குது, சாப்பாடு போடு.
என்ன பத்த ராசா, நீ இன்னும் சாப்பிடலையா? ஏ ராசா, உனக்குன்னு வந்தவ ஒழுங்கா இருந்தா நீ ஏன் என்ன சாப்பாடு போட சொல்ல போற? ஏய்யா மணி என்னாச்சு?
13 3.
3. என்ன பெத்த ராசா, இவ்வளவு பசிய வச்சுக்கிட்டு ஏன் இன்னும் சாப்பிடாமயே இருக்க?
நீ கொட்டல, அதனால அவன் கொட்டிக்கல.
நீ கம்முனு இருயா.
ஒழுங்கா ஒரே ஒரு நாள் சம்மந்திக்கு சாப்பாடு போட முடியல, அதனால நான் வருஷம் பூரா பண்ணி கிடக்குறேன். ஓ, ஏதாவது சாப்பாடு கொண்டு வா.
போறேன். ஏய்யா, நம்ம பையன் வேளா வேலைக்கு சாப்பிடணும்ல, வேற ஒரு கல்யாணத்தை பண்ணிடுவோமா?
எதுக்கு வீணா விஷ பறிச்ச? பேசாம சக்குன்னு ஒரு சமயக்காரிய வச்சுக்குவோமே.
எங்க நீ அடி வாங்க போற?
பயத்துல வெத்தலை துப்பிட்டேன். என்ன இவன் தத்துவம் பேசி குழப்பிட்டு போறான்.
அவன்கிட்ட ஒழுங்கா பேசல, அப்புறம் தானு பேசல, அவன் அப்படித்தான் போவான்.
சுருக்கமா சொன்னா நான் பேசியிருக்கவே கூடாது. வெத்தலையை துப்பிட்டு விவகாரத்துல மாட்டிக்கிட்டேன்.
உங்களுக்கு என்ன மானம் இல்லையா, ரோசம் இல்லையா? பழிக்கு பழி வாங்கணும், பழிக்கு பழி வாங்கணும்.
என்னடா சொல்ற?
அவங்க வடிவேலுக்கு எப்படி ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களோ அதே மாதிரி நம்ம சுந்தரிக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
சொட்ட
நான் வேணா சுந்தரிக்கு வாழ்க்கை கொடுக்க தயாரா இருக்கேன். அம்மா, ஐயோ
மரியாதை எந்திரிச்சு ஓடிடு, ஓடிடுறா.
கேட்ட கருவாயா, வாழா வெட்டியார பொண்ணுக்கு நான் வாக்கப்படலாம்னா என்ன அரவலாடத்தை விட்ட வர எங்க ஊரை பக்கவா உன்னை கல்ல எடுத்து எரிஞ்சிட்டு ஓடிடுறேன்.
தம்பி, தாயும் குழந்தையும் சுகமா இருக்காங்க, போய் பாரு.
உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு.
நான் இல்ல சொல்ல, ஒண்ணு பேரம் பொறப்பா இல்லாங்காட்டி பேத்தி பொறப்பான்னு சொன்னேன்ல.
நான் என்ன இங்கிலீஷ்ல சொன்னேன்? நானும் அதே தான் சொன்னேன்.
என்கிட்ட கொடுங்கம்மா.
என்கிட்ட கொடுங்க.
குழந்தைய கொடுங்க.
அண்ணே அண்ணே, நல்ல வேலை, குழந்தை உன்ன மாதிரி இல்லாம நல்லா அழகா இருக்குல்ல.
அப்படியே வெட்டிடுவேன்.